Theni மாவட்டம் கம்பம் அருகே உள்ள ஆனைமலையான்பட்டியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையிலும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்திடவும் தமிழக முதல்வரின் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் கம்பம் அருகே உள்ள ஆனைமலையான்பட்டியில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆனைமலையான்பட்டி, ராயப்பன்பட்டி, அணைப்பட்டி ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மனுக்களை உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் தட்சாயினி மற்றும் உத்தமபாளையம் வட்டாட்சியர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்தார். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் சுமார் 800க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் குறைகளை மனுக்களாக அளித்தனர். அந்த மனுக்களுக்கு உடனடியாக ஆன்லைன் மூலம் பதிவு செய்யப்பட்டு ரசீதுகள் வழங்கப்பட்டது. உடனே தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டது.